ஸ்டாண்ட வந்து Vijay வந்து செல்லா காசாயிடுவாரு. அது சரி, நீங்களும் சொன்னீங்க மண்குதிரைன்னு சொன்னீங்க, அது எப்படி அனலைஸ் பண்றீங்க நீங்க?
அதாவதுங்க, வாக்கு Vijay வாங்குவாருங்க. பத்து சதவீதத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் வாங்குவாருன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனாலதான் நான் Vijay வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து விஜயகாந்துக்கும் கமலுக்கும் நடுவுல இருப்பாருன்னு சொல்லியிருப்பேன். கமல் அவர்களை பொறுத்தவரை எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருந்தார் அவர் உச்சமா இருந்தப்ப. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரை பதினஞ்சு சதவீத வாக்குகள் வரலும் போயிருந்தார் அவர். மக்கள் நல கூட்டணின்றது ஒரு பதினெட்டு இருபது போயிருந்தது. அப்ப கூட்டணின்னு ஒண்ணு அமைக்காம தனித்தா தனியா நிக்கிறாரு அப்படின்ற பட்சத்துல எட்டுல இருந்து பன்னிரெண்டு சதவீத வாக்குகள், அது அதிகபட்சம் அவர் நல்லா வேலை செஞ்சாரு அப்படின்னா ஒரு பதினைந்து சதவீதம் போகலாம். இந்த பதினைந்து சதவீத வாக்கு என்பது நீங்களால வந்து தோக்குறவங்களை ஜெயிக்க கூட அதுல ஓட்டை பிரிக்கலாம். அதை வைத்து நீங்க சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்கிறதுன்றது கடினம். நூறு நூறு ஓட்டு போலாகுதுன்னா அதுல வந்து நாற்பதுல இருந்து நாற்பத்தைந்து ஓட்டு நீங்க கன்ஃபார்மா தனியா வாங்குனீங்கன்னா தான் வெற்றி பெற எண்ணிக்கையில போவீங்க. அந்த அளவுக்கு நூறு பேர்ல நாற்பத்தி